கருணை நன்முயற்சி எத்துணையும் பேதமில்லாமல் மன்னுயிர்களைத் தன் உயிர்போல் கண்டு அவ்வுயிர்களின் துன்பம் நீக்கி இன்பமளிக்கும் கருணை நன்முயற்சியை இடையறாது மேற்கொள்ளும் சாதகர்களே ஜீவன் முக்தர்கள். அவர்களே சுத்த சன்மார்க்க சுகபூரண வாழ்வாம் மரணமில்லாப் பெருவாழ்வு சித்திக்கப் பெறுவார்கள். பிற உயிர்களின் துன்பத்தை நீக்கி மரணத்திலிருந்து காத்திடும் கருணை நன்முயற்சியே தன்னுயிருக்கு மரணமில்லாத பெருவாழ்வைத் தந்திடும் சாதனமாம். வள்ளல் பெருமானார்.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம்.